மா, சிக்கன் பிரியாணி செஞ்சு தரீங்களா?
ஓ செய்யலாமே. சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ்ல செய்வோமா? சூப்பரா செஞ்சிடலாம்.
ம், செய்வோம்.
என்ன இது, எலும்பு தான் இருக்கு, கறியவே காணோம்.
அங்க பாருங்க.
செய்யறதுக்கு செய்யறதுக்கு முன்னாடியே எலும்பு தாங்க இருக்கு, கறியை காணோம். சூப்பரா பண்ணிடலாம். வா வாங்க, சூப்பரா பண்ணிடலாம் சிக்கன் பிரியாணி.
ம், செய்யலாம். ம்
ம் பிரியாணி செய்யறதுக்கு எல்லா மசாலாவையும் ஒன்னா போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம், கொத்தமல்லி கம்மியாகவும் புதினா கூட போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். சிக்கன்லங்க அரைச்ச புதினா கொத்தமல்லியை ஊற்றிக்கலாம். கரம் மசாலா எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், புளிப்பு இல்லாத தயிர் ஊற்றினா சூப்பராக இருக்கும். கல்லுப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு பெசரிடுவோம். எல்லாம் போட்டு சிக்கனோட நல்லா பெசரி கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிருவோம். நல்லா ஊறட்டும். ஊறிட்டு செஞ்சோம்னா நல்லா கறியில மசாலா ஏறி சூப்பரா இருக்கும் பிரியாணி. கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
ம்
கருவாடும் செய்யும். கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை, பட்டை போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கட்டும். கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். அங்க கறி ஊற வச்சதுலேயே உப்பு போட்டுக்கோம், அதனால பார்த்து போட்டுக்கணும்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரௌன் கலர் ஆனோன்னா தக்காளியை போட்டுடலாம்.
ம்.
தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். சூப்பரா ஊறிடுச்சு பாருங்க. நல்லா வதக்கிக்குவோம். அதுலேயே கறி கொஞ்சம் வெந்துடும். சிக்கன் தானே. கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சுட்டுக்கலாம். கறி வேகும் போதே புழிஞ்சிட்டோம்னா நல்லா அப்படியே ஜூஸா இறங்கி சூப்பரா இருக்கும் டேஸ்ட். கறி நல்லா வெந்துருச்சு, சாஃப்டா இருக்கு கறி நல்லா. தண்ணியை ஊற்றிக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு சூப்பரா. உப்புலாம் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, முடிச்சிடலாம். கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டு சும்மா சூப்பரா ரெடி ஆயிடும். அப்படியே கடையில இருக்க கலர் மாதிரியே இருக்குதா? சூப்பரா பாரு, செம்மையா இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து அழகா நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி தம் போட்டுடலாங்க. அவ்வளவுதான், பிரியாணி முடிஞ்சது. சாப்பாடு வந்துருச்சுங்க. லாஸ்டா தம் போட்டுருவோம். அவ்வளவுதான். எங்க வீட்டு தம் இப்படிதான். சாப்பாடு பாருங்க, நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு, உதிரி உதிரியா நல்லா. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி, சிக்கன் வறுவல், காலையில செஞ்ச பாஸ்தா, முட்டை பாஸ்தா, கருவாட்டு தொக்கு. இதுதான் எங்க வீட்டு மத்தியான சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.